ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம தமிழ்நாடு அரசு நைட்டோட நைட்டாக ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. government employees, டீச்சர்ஸ், பென்ஷனருக்கெலாம் இந்த அப்டேட் வந்து பொருந்தும். என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, சேலரி பென்ஷன் வந்து ஒன் டே டிலே ஆகும். ஏப்ரல் 1 வந்து வருடாந்திர கணக்கு முடிவு காரணமாக நிறைய பேங்க்லாம் வந்து லீவுங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா பென்ஷனர் ஓய்வூதியதாரருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் 2/4/2025 அப்போ தான் சேலரி வந்து வரவு வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது விஷயமா நம் தமிழ்நாடு அரசு ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம் தமிழ்நாடு அரசின் கீழே பணிபுரியக்கூடிய சுமார் 9,30,000 அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஆகட்டும், அப்புறம் 7,05,000 ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள், இவங்களுடைய மார்ச் மாதம் சேலரி பென்ஷன்லாம் ஏப்ரல் 1 அன்னைக்கு வருடாந்திர கணக்கு முடிவு காரணமாக பேங்க்குக்கு வந்து விடுமுறை என்றதுனால அவங்களுடைய சேலரி பென்ஷன்லாம் ஏப்ரல் 2 அன்னைக்கு வர வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9.5 லட்சம் அரசு ஊழியர்களை அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2ஆம் தேதி வந்து டியூ டேட்டாக இருக்கும், லோன் வாங்கியிருப்பாங்க, டியூ பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் கவர்மெண்ட்டை வந்து ஒன் டே பிஃபோராக வர வைக்கக்கூடாதுன்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. மார்ச் 30 இல்லை மார்ச் 31 ஏன் வர வைக்க முடியாதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசு government employees பென்ஷனருடைய ரெக்வஸ்ட் கன்சிடர் பண்ணி மார்ச் 31க்குள்ளவே சேலரி ரிலீஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து ஏப்ரல் 2 டியூ இருக்கவங்களாம் கரெக்டாக டியூ பே பண்ண முடியும். இல்லைனா தேவையெல்லாம் பெனால்ட்டி ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தமிழ்நாடு அரசு இது வந்து இது கன்சிடர் பண்ணுறாங்களா இல்லையான்ட்டு. தமிழ்நாடு அரசோடைய இந்த முடிவு விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you நண்பா நண்பீஸ்.